ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் இருபத்தி ஏழாவது பாசுரம். செங்கால மடநாராய் இன்னே சென்னு திருக்கண்ணபுரம்புக்கு என் செங்கண்மாலுக்கு என் காதல் என் துணைவர்க்கு உரைத்தியாகில் இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை. நாளும் பைங்கானம் இதெல்லாம் உனதேயாக பழனமீன் கவர்ந்து உண்ணத் தருவன். தந்தால் இங்கே வந்து இனிதிருந்து உன் படையும் நீயும் இரு நிலத்தில் இனிது இன்பம் எய்தலாமே. செங்காலமடனாராய் இன்னேதென்னு திருக்கண்ணபுரம்புக்கு என் செங்கண்மாலுக்கு என் காதல் என் துணைவர்க்கு உரைத்தியாகில் இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை. நாளும் பைங்கானம் இதெல்லாம் உனதேயாக பழனமீன் கவர்ந்து உண்ணத் தருவன். தந்தால் இங்கே வந்து இனிதிருந்து உன் படையும் நீயும் இருநிலத்தில் இனிது இன்பம் எய்தலாமே. செங்கால மடநாராய் அர்த்தமானது சிவந்த கால்களை உடைய அழகிய நாரை பறவையே. நாராய் நாரைய நாராய்ன்னு கூப்பிடுறது வழக்கம். செங்கால மடநாராய் இன்னே சொன்னு இன்றைக்கே கிளம்பிப்போம். எங்கே போனோம்? திருக்கண்ணபுரம் புக்கு திருக்கண்ணபுரத்தில் புகுந்து என் செங்கண் மாலுக்கு அங்கிருக்கிற செந்தாமரை கண்ணன் அவனுக்கு மாலுக்கு என் மீது ஆசை கொண்டவரும் செங்க எப்படி இருக்கிற பாருங்க அர்த்தம். செங்கண் மாலுக்கு சிவந்த கண்களை உடைய மால் என் மீது பிரியம் கொண்டவருக்கு என் காதல் என்னுடைய காதலை என்னுடைய விருப்பத்தை உரைத்தியாகில் என் துணைவர்க்கு உரைத்தியாகில் என் காதல் என் துணைவர்க்கு உரைத்தியாகில் என்னுடைய ஆசையை என்னுடைய துணைவர்க்கு நீ சொன்னேன்னா அதான் உரைத்தியாகில் எமக்கு இது ஒப்பது இன்பமில்லை. இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை அப்படின்னு இருக்கிற பாசுரத்தில் நாம் அர்த்தம் பண்ணிக்கிற போது எமக்கு இது ஒப்பது இன்பமில்லை, இதை மாதிரியான சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம் ஏதுமில்லை. இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை. அர்த்தமாச்சா உங்களுக்கு? செங்கால மடனாராய் இன்றைக்கே போய் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் என்னுடைய தலைவர்க்கு துணைவர்க்கு என்னுடைய ஆசையை என்னுடைய நிலைமையை என்னுடைய காதலை சொன்னால் அதை தவிர்த்து எனக்கு அதிக சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லை. இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை.
இப்படி நீ பண்ணால் இதற்காக நான் உனக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு நான் நாளும் நீ க உள்ளகா உள்ளகா உள்ள காலமெல்லாம் நீ இருக்கிற வரலையும் உன் காலம் பூராகவும் ஈது பைங் பைங்கானம் இதெல்லாம் இருக்கா, ஈது பைங்கானமெல்லாம் இந்த சோலைப்பரப்பு முழுவதும் உனதேயாக உன்னுடையதே ஆகும்படியாக என்ன பைங்கானம் இதெல்லாம் உனதேயாக ஈது பைங்காலம் ஈதல் ஈது பைங்கா ஈது பைங்கானம் எல்லாம் உனதேயாக உன்னுடையதாக என்ன பண்ணுவேன் நான்? பழன மீன் கவர்ந்து நீர்நிலையில் உள்ள மீன்களை கவர்ந்து உண்ண, நீ கவர்ந்து உண்ணும்படியா, நான் கவர்ந்து உண்ண கொடுக்க போகிறதில்ல, கவர்ந்துண்ண நீர் கவர்ந்து உண்ணும்படியாக தருவன். இந்த நீ இந்த இந்த சோலையெல்லாம் உனக்கே தந்துடுவேன் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? எதுக்காக? நீ நீ அங்கே இருக்கிற நீர்நிலை இருக்கிற மீனெல்லாம் நீ கவர்ந்து உண்ணும்படியாக இந்த பைங்கான மீதெல்லாம் உனக்கே தருவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இப்படி சொன்ன நாளும் காலம் உள்ளவரை, நீ உயிரோடு இருக்கிற வரை உன் வாழ்நாள் முழுவதும் பைங்கான மீதெல்லாம் உனதேயாக பழன மீன் கவர்ந்து உண்ணத் தருவன். இருக்கும் நீர்நிலைகளில் இருக்கிற மீனெல்லாம் நீ கவர்ந்து உண்ணும்படியாக இந்த சோலையை உனக்கே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி நான் தந்தான் தந்தால் அவ்வண்ணம் நான் தந்த பின் என்னாகும்? தந்த பின் உன் படையும் நீயும் இங்கே வந்து, உன்னுடைய படையும் உன்னுடைய பெண் துணையும் நீயும் இங்கே வந்துள்ளான். இங்கே உன் படையும் நீயும் இங்கே வந்து இனிதிருந்து மகிழ்ச்சியோடு இருந்து இரு நிலத்தில் இனிது என்பம் எய்தலாமே. இந்த பெரிய பூமண்டலத்திலே அதிகமான மிகுந்த சந்தோஷத்துடன் மகா ஆனந்தத்தை, இனிது வேற இன்பம் வேற, இன்பம் எய்தலாமே இல்லை, இனிது இன்பம் எய்தலாமே, மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கலாம் வா அப்படின்னு புரியுறதா? நீ வந்து திருக்கண்ணபுரத்தில் இருக்கும் பெருமானிடம் என்னுடைய காதலை சொன்னால் அதைவிட இவனுக்கு மேலும் சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் இல்லை. நீ அவ்வாறு செய்தால் இங்கிருக்கிற சோலையெல்லாம் உனக்கே ஆக உனக்கே ஆக ஆக்கி விடுவேன். அப்புறம் நீ என்ன பண்ணால் அதில் உனக்கு பிடித்த மீன்களை கவர்ந்து உண்ணலாம், நீயும் உன்னுடைய பெண் துணையும் இங்கே வந்து இனிதாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். செங்கால மடநாராய் இன்னே சென்னு திருக்கண்ணபுரம் புக்கு என் செங்கண்மாலுக்கு என் காதல் என் தலைவர்க்கு உரைத்தியாகில் இது ஒப்பது எமக்கு இன்பமில்லை.
நாளும் பைங்கானம் ஈதெல்லாம் உனதேயாக பழனமீன் கவர்ந்து உண்ணத் தருவன் தந்தால் இங்கே வந்து இனிதிருந்து உன் படையும் நீயும் இருநிலத்தில் இனிது இன்பம் எய்தலாமே. முதல் வரியில் இன்றே சென்னுங்கிறதுல இன்னேன்னு போட்டுடுது, அதை கரெக்டாக பிடிச்சவங்க இன்னே சென்னு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.